والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. رواه أحمد والبخاري في الأدب المفرد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லொழுக்கம், நல்ல பண்பாடுகள் என்பது எமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் கற்றுத்தருகின்ற ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இஸ்லாம் என்பதே ஒரு நல்லொழுக்கமாக இருக்கின்றது. அல் குர்ஆன் என்பதே நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் படித்து தரக்கூடிய ஒரு வேதமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதெல்லாம் லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நல்ல ஒழுக்கங்களை நல்ல பண்புகளை பூரணப்படுத்துவதற்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே நல்லொழுக்கம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த அரபு சமூகத்தை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் ஜாஹிலிய சமூகம், அறியாமை சமூகம் என்று அவர்கள் வர்ணிக்கப்பட்டாலும் அவர்களிடத்திலே சிறந்த நற்குணங்கள் இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களிடத்திலே விருந்தோம்பல் என்பது ஒரு சிறந்த குணமாக இருந்தது. அந்த பாலைவன பூமியிலே வறுமையிலே அவர்கள் வாழ்ந்தாலும் கூட அந்த விருந்தோம்பல் என்பது அவர்களிடத்திலே ஒரு சிறந்த பண்பாக காணப்பட்டிருக்கின்றது. அந்த விருந்தோம்பல் ஒரு அழகிய முறையிலே அழகிய பண்பாடுகளோடு அவர்கள் அந்த விருந்தோம்பலை அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், நல்ல குணங்களை பூரணம் செய்வதற்காக நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். எனவே நல்ல குணங்கள் நல்ல பண்பாடுகள் அந்த சமூகத்திலே காணப்பட்டிருக்கின்றன. அதிலே சில குறைபாடுகள் இருந்தன, அவைகளை பூர்த்தி செய்வதற்காகத்தான் நான் நபியாக அனுப்பப்பட்டேன் என்று கூறுகின்றார்கள். எனவே நாங்கள் பார்க்கின்றோம், காபாவுக்கு வருகின்ற ஹஜ்ஜுக்காக வருகின்ற அந்த ஹஜ்ஜாஜிகளை அவர்களை உபசரிப்பதற்காக, அவர்களை நல்ல முறையிலே அவர்களை வழி நடத்துவதற்காக அன்றைய அரபிகள் ஜாஹிலியா காலத்தில் கூட அவர்கள் அந்த குறைஷிகள் சிறந்த பொறுப்புகளை அவர்கள் பொறுப்பேற்றிருந்தார்கள். சிகாயா, ரிஃபாதா, ஜிவார், இப்படி பல அவர்களுக்கு நீர் புகட்டுதல், அவர்களுக்கு உணவளித்தல், அவர்களை அழகான முறையிலே கவனிப்பதற்காக அவர்கள் அந்த கோத்திரத்திலே இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் அந்த பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றியதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அந்த அரபு சமூகத்திலே அவர்கள் யார் தலைவர்களாக ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தலைவர்களாக நியமிக்கப்படக்கூடியவர்கள் அவர்களிடத்திலே சில பண்பாடுகள், அவர்களுக்கு என்று சிறந்த பண்புகள் காணப்பட வேண்டும். சையீத் ஒரு தலைவராக இருந்தால் அவரிடத்திலே விருந்தோம்பல் என்ற கூடிய பண்பு, அவர் ஒரு கொடை வள்ளலாக இருக்க வேண்டும், அதே போன்று வீரராக இருக்க வேண்டும், அதே போன்று நல்ல பண்பாடுகளை கொண்ட ஒரு மனிதராக இருக்கக்கூடியவர் தான் அந்த கோத்திரத்துக்கு தலைவராக வரக்கூடிய அந்த வளமையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நல்ல பண்பு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாலேயே நபி அவர்களிடத்திலே அந்த சிறந்த பண்புகள் காணப்பட்டன. அந்த அரபியர்களிடத்திலே நபி அவர்கள் ஒரு சிறந்த மனிதராக காணப்பட்டார்கள் என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த அரேபிய சமூகத்திலே நல்ல பண்புகள் இருந்தது என்பதற்கு அவர்கள் தலைவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அப்துல்லா இப்னு ஜதஆன் என்று சொல்லக்கூடியவர் ஆயிஷா நாயகி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்துல்லா இப்னு ஜதுஆன் அரேபிய அந்த ஜாஹிலிய காலத்திலே விருந்தோம்பல்கள் செய்யக்கூடிய, அதே போன்று மனிதர்களுக்கு மிக உதவி செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார்கள், அவருக்கு அது பிரயோசனம் அளிக்குமா என்று ஆயிஷா நாயகி கேட்ட நேரத்திலே அவர்கள் ஒருபோதும் ரப்பி இறைவனே என்னை மன்னித்து விடு என்கின்ற துஆ கேட்கவில்லை, அதனால் அவருக்கு அது பிரயோசனம் அளிக்காது என்று கூறினார்கள். அங்கு குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால் அவர்கள் அந்த சிறந்த பண்பாடுகளை கொண்டிருந்தார்கள் என்பதுதான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகின்ற நேரத்திலே அவர்களுக்கு வஹி இறங்கி ஹதீஜா நாயகி அவர்களிடத்திலே ஓடோடி வருகின்றார்கள். வந்து அவர்களுடைய பயத்தை குறிப்பிடுகின்றார்கள். அப்போது ஹதீஜா நாயகி அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? நீங்கள் பயப்பட வேண்டாம், அல்லாஹ் ஒருபோதும் உங்களை வீணாக்க மாட்டான். ஏனென்றால் நீங்கள் மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், நல்ல பண்பாடுகளை உடையவர்கள், நல்ல குணங்களை உடையவர்கள். எனவே அல்லாஹ் உங்களை ஒருபோதும் வீணாக்க மாட்டான் என்று அவர்களுடைய அந்த நல்ல பண்பாடுகளை, நல்ல குணங்களை தான் பரம் சாற்றி ஹதீஜா நாயகி அவர்கள் குறிப்பிட்ட செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த நல்ல பண்பாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு போதித்தது மட்டும் அல்லாமல் அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக, அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக எங்களுக்கு நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றதை பார்க்கின்றோம். ஒரு முறை ஆயிஷா நாயகி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபி அவர்களுடைய குணங்களை பற்றி அவர்களிடத்திலே வினவப்பட்ட போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் பண்பாடு அல் குர்ஆனாக இருந்தது. அல் குர்ஆன் ஒரு நடமாடும் அல் குர்ஆனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனுடைய போதனைகளை சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா நாயகி அவர்கள் கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே நபி அவர்கள் செய்த எல்லா விடயங்களையும் அவர்களுடைய மனைவிமார்கள் எங்களுக்கு ஹதீஸாக அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒழுக்கங்கள், அவர்களுடைய பண்பாடுகளை ஆயிஷா நாயகி அவர்கள், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதே போன்று நபி அவர்களுடைய ஏனைய மனைவிமார்கள் குறிப்பிட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்களிடத்திலே கான யுஅஜிபுஹு தயம்முனு ஃபீ உமூரிஹி குல்லிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா விடயங்களிலும் அவர்கள் வலதை, நல்ல விடயங்களிலே வலதை முற்படுத்துவது நபி அவர்களுக்கு விருப்பமான ஒரு காரியமாக இருந்தது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் வருகின்ற போது அவர்கள் அழகான முறையிலே அனுமதி கேட்டுவிட்டு அதே போன்று மிஸ்வாக் செய்து கொண்டு அவர்கள் வருவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பண்பாடுகளை, அவர்களுடைய அந்த ஒழுக்கங்களை சஹாபாக்கள் எங்களுக்கு அழகாக காண்பித்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய இஸ்லாம், எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு நல்ல பண்பாடுகளை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே எவ்வாறு நாங்கள் அந்த நல்ல பண்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அது அவைகளை அந்த சந்தர்ப்பங்களிலே என்னென்ன துஆக்களை ஓத வேண்டும் என்பதையெல்லாம் அழகான முறையிலே எங்களுக்கு காண்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களை, இந்த பண்பாடுகளை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே, இந்த தொடரிலே நாங்கள் காண இருக்கின்றோம். எனவே நாங்கள் ஒரு மனிதன் தூங்குவதிலிருந்து தூங்கி எழுந்து அவனுடைய அந்த நாளிலே ஒரு நாளிலே அன்றாட வாழ்க்கையிலே ஒரு மனிதன் தூங்குவதிலிருந்து தூங்கி எழுந்ததிலிருந்து அவன் மறுபடியும் தூங்க செல்லுகின்ற வரை அந்த மனிதன் எவ்வாறு அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், அவனுடைய வாழ்க்கையிலே பல கோணங்களிலும் அவன் எவ்வாறு அவன் வாழ வேண்டும் என்ற அந்த ஒழுக்கங்களை, அதே போன்று அந்த சந்தர்ப்பங்களிலே ஓத வேண்டிய துஆக்களை நபி அவர்கள் காண்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று அவர் மற்ற மனிதர்களோடு ஒரு மனிதன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அடுத்தவர்களோடு இருக்க வேண்டிய தொடர்பு, அந்த ஒழுக்கங்கள் எவ்வாறு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அழகாக காண்பித்திருக்கின்றதை பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதன் வீட்டுக்கு நுழைகின்ற போது அவன் எவ்வாறு நுழைய வேண்டும், அவன் அனுமதி கேட்க வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும். அதே போன்று சாப்பிடுகின்ற நேரத்திலே அவன் எவ்வாறு சாப்பிட வேண்டும், சாப்பாட்டுடைய ஒழுக்கங்கள் எவ்வாறு. அதே போன்று ஒரு மனிதன் எவ்வளவு எல்லா விடயங்களிலும் எங்களுக்கு இஸ்லாம் ஒழுக்கங்களை காண்பித்திருக்கின்றது. அதே போன்று அல் குர்ஆன் அழகான ஒழுக்கங்களை அல் குர்ஆன் மிகவும் தெளிவாக எங்களுக்கு சொல்லி இருக்கின்றதை பார்க்கின்றோம். அதபுல் இஸ்திதான், ஒருவர் வந்து அனுமதி கேட்பது எவ்வாறு, என்ன நிலைமையிலே மனிதர்களிடத்திலே அனுமதி கேட்க வேண்டும். அதே போன்று கொடுக்கல் வாங்கல்களுடைய விடயத்திலே என்ன ஒழுக்கத்திலே நடக்க வேண்டும். அதற்கு எங்களுக்கு சிறந்த உதாரணமாக ஆயத்து தெயின், அந்த கடனுடைய ஆயத், அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகவும் ஒரு பெரிய வசனம்தான் அந்த ஆயத்து தெயின் என்று சொல்லக்கூடிய அந்த கடன் சம்பந்தமாக கூறப்பட்ட அந்த வசனம். அந்த வசனத்திலே ஒரு கடன் கொடுக்கல் வாங்கல் ஒரு மனிதன் செய்கின்ற நேரத்திலே அவன் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அழகாக கூறியிருக்கின்றது. அதிலே ஒரு மனிதன் கடன் எடுக்கின்ற நேரத்திலே அவன் கட்டாயமாக எழுத வேண்டும், அதே போன்று சாட்சிகளை நியமிக்க வேண்டும். இது போன்று அழகான ஒழுக்கங்களை எங்களுக்கு அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அதே போன்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா அழகிய கதைகளை குறிப்பிட்டிருக்கின்றான். நபிமார்களுடைய அழகிய கதைகளை குறிப்பிடுகின்றான். அந்த கதைகளிலே நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகளிலே முக்கியமான ஒன்றுதான் அந்த நபிமார்களுடைய அந்த ஒழுக்கம், அவருடைய பண்பாடுகள், அவர்களுடைய அந்த நல்ல ஒழுக்கங்களை நாங்கள் அந்த வரலாறுகளிலிருந்து எங்களுக்கு படிப்பினை பெற வேண்டிய ஒரு முக்கியமான விடயமா இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த மலக்குமார்கள் வருகின்ற நேரத்திலே அவர்கள் ஓடோடி, அவர்கள் மனிதர்களுடைய தோற்றத்திலே வருகின்றார்கள். ஓடோடி சென்று ஒரு ஆட்டை அறுத்து, ஒரு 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 மாட்டுக்கன்றை அறுத்து அவர்கள் அவர்களுக்கு முன்னால் கொண்டு வந்து அழகான முறையிலே அவர்கள் அவர்களுக்கு விருந்தோம்பலுக்காக வைக்கின்றார்கள். அப்போது அவர்கள் மலக்குமார்கள் என்றது தெரிய வருகின்றது. அதே போன்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மலக்குமார்கள் அழகிய வாலிபர்களுடைய தோட்டத்திலே வருகின்றார்கள். அவர்களுக்கு அவருடைய கூட்டத்தினர் தீங்கிழைக்க நினைக்கின்ற நேரத்திலே அவர்கள் மிகவும் கவலைப்படுகின்றார்கள். எங்களுக்கு விருந்தினர்களாக வருகின்றவர்களை நாங்கள் நல்ல முறையிலே உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஆனால் எனக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற சக்தி இல்லாமல் இருக்கின்றேனே என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் கவலைப்படுகின்றார்கள். எனவே நாங்கள் பார்க்கின்றோம், நாங்கள் வருகின்ற அந்த உறவினர்களை அழகான முறையிலே நடத்த வேண்டும் என்பதை ஒரு காட்டக்கூடிய விடயமாக அந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறு இருக்கின்றது. அதே போன்று ஒரு மனிதன் தன்னுடைய இறைவனோடு நாங்கள் பேண வேண்டிய அந்த ஒழுக்கம், ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒழுக்கத்தை நபிமார்கள் அழகான முறையில் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். துஆ கேட்கின்ற நேரத்திலே எந்த ஒழுக்கத்தை அவர்கள் கடைபிடித்தார்கள், அல்லாஹோடு பேசுகின்ற நேரத்திலே, அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்ற நேரத்திலே அவர்களுடைய துஆக்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அவர்கள் தங்களுடைய தேவைகளை முன்வைக்கின்ற நேரத்திலே அல்லாஹுவை எவ்வாறு விழித்து அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய தேவைகளை முன்வைக்கின்றார்கள் என்கின்ற விடயங்களை நாங்கள் அல் குர்ஆனிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த இஸ்லாம் மார்க்கம் எச்சில் துப்புவதில் இருந்து ஆட்சி செய்கின்ற வரைக்கும் அழகான பண்பாடுகளை, குணங்களை காட்டக்கூடிய ஒரு சிறந்த மார்க்கமாக இந்த இஸ்லாம் இருக்கின்றது. எனவே இந்த பண்பாடுகளை நாங்கள் கடைபிடித்து வாழ்கின்ற நேரத்தில் தான் எங்களிடத்திலே மன அமைதி ஏற்படுகின்றது. எங்களுடைய வாழ்க்கை ஒரு சீரான வாழ்க்கையாக அமைகின்றது. அதே போன்று எங்களுடைய எங்களுடைய தன்மானத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த இஸ்லாம் கூறுகின்ற அந்த ஒழுக்கங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவைகளை நாங்கள் கடைபிடிக்க தவறுகின்ற நேரத்திலே நாங்கள் ஒரு ஒழுக்கமற்ற மனிதனாக அல்லது மனித தோற்றத்திலே ஒரு மிருகமாக ஒரு மனிதன் மாறுகின்ற சந்தர்ப்பம் அந்த நல்லொழுக்கங்களை அவன் கடைபிடிக்காத போதுதான். எனவே நல்லொழுக்கங்களை அழகான முறையிலே காட்டக்கூடிய மார்க்கமாக இந்த இஸ்லாம் மார்க்கம் இருக்கின்றது. எனவே இந்த நல்லொழுக்கங்களை கடைபிடித்து அதை சரியான முறையிலே அமுல்படுத்தி வாழ்வதற்கு அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர் வருகின்ற அந்த பாடங்களிலே, இன்ஷா அல்லாஹ் எதிர் வருகின்ற வாரங்களிலே ஒவ்வொரு ஒழுக்கமாக எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு கோணத்திலும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய நல்லொழுக்கங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பாடங்களிலே நாங்கள் பார்ப்போம். எனவே அந்த ஒழுக்கங்களை சரியான முறையிலே நாங்கள் படித்து நபி அவர்கள் காட்டிய பிரகாரம் அவைகளை கடைபிடித்து வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக.